எழுத வைக்கிறதும் சரி, இது மாதிரி நிகழ்ச்சிகளில பேச வைக்கிறதும் சரி, அதை செய்திருக்கிறார். அந்த நுட்பத்தை அவர் புரிந்திருக்கிறார். அந்த நுட்பத்தை புரியணும் அப்படின்னா அதுக்கு ஒரு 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 படை படைப்பாற்றல் வேணும். ஏன் அப்படின்னா இது வளர்மதி இப்ப நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஒரு சிற்றிதழ். ஒரு காலத்துல தமிழகத்தினுடைய இதழியல் வரலாற்றுல மணிக்கொடி வரலாறுன்னு ஒண்ணு உண்டு. அது இங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதுலதான் தமிழகத்தினுடைய மிகச்சிறந்த எழுத்தாளர்கள்லாம் பயிற்சி பெற்றவர்கள். அந்த மணிக்கொடி இதழை, அது எந்த இதழாக இருந்தாலும் சரி, அந்த இதழை நடத்தக்கூடிய ஆசிரியரும் ஒரு எழுத்தாற்றல் மிக்கவராக, ஒரு இலக்கிய ரசனை மிக்கவராக, சமூக பிரக்ஞை உள்ளவராக இருக்க வேண்டும். அந்த வகையில் நண்பர் வெங்கடேசன் அவர்கள் ஒரு ஒரு இளைஞராக இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு வருஷ பழக்கம்தான் எங்களுக்கெல்லாம், அவருக்கும் எங்களுக்கும். ஆரம்பத்தில் அவர் இது மாதிரி எல்லாம் நுணுக்கமாக செய்வார், இதழில் நடத்துவார், இப்படி ஆள்கள் எல்லாம் கண்டுபிடிச்சு கூட்டிகிட்டு வருவார், அவங்களெல்லாம் மேடையேற்றி ரொம்ப ஒரு ஜொலிக்கிற மாதிரி பேச சொல்லுவார்னா எங்களுக்கு தெரியாது. அதை இப்பொழுது செய்து வருகிறார். இது புதுக்கோட்டையில் ஒரு மிகச்சிறந்த ஒரு படைப்பாற்றல் பணியை அவர் மேற்கொண்டிருக்கிறார். அவருக்கு உங்கள் எல்லோர் சார்பாகவும் நம்மளுடைய பாராட்டுகளை தெரிவிக்கிறோம். குறிப்பா இந்த ரெண்டு மூணு நாலஞ்சு பெண்கள் பேசினாங்க. கவின் பாரதியை முதல்ல எனக்கு அறிமுகம் உண்டு, நல்ல திறமையான பெண்ணு. ஆனா இந்த இப்ப ரெண்டு மூணு பேர் பேசினாங்க. அதுல குறிப்பா கவிஞர் சுகுமாரி, அவங்க அவங்க வந்து அவங்க அப்பா பேரும் பாலையா போல இருக்கு. அது என் பேரு சேர்ந்ததுனால உங்க மகன் நல்லா எழுதுறாங்க, உங்க மகன் நல்லா எழுதுறாங்க அப்படின்னு ரொம்ப பேர் சில பேர் என்கிட்ட சொல்றாங்க. இல்லைங்க, அது என் மகன் மாதிரி தான், அது இன்னொரு அவங்க அப்பா பேரும் பாலையா போல இருக்கு, ரொம்ப சிறப்பான கவிஞர். அந்த மூணு பேருமே அவங்க மேடம் ஃபர்ஸ்ட்ல பேசுனாங்களா, அவங்க பேர் என்ன?
உஷாநந்தினி, சுபத்ரா, சுபத்ரா மேடம்.
வார்த்தை பிரயோகங்கள் இருக்கு பாருங்க எல்லாத்தையுமே. அந்த வார்த்தை பிரயோகங்கள்லாம் ரொம்ப ஆழமான விரிவான சிந்தனை, கற்றல், இலக்கிய நோக்கம், படைப்பாற்றல் அதை புடம்போட்டு காட்டுகிறது. சாதாரண அந்த மணிமொழி ஐயா சொன்னார் வாண்டுகள் அப்படின்னு, அந்த வாண்டுகள் மாதிரி இல்லை அவங்க. நல்ல சக்தி இருக்கிறது, நல்ல எதிர்காலம் இருக்கிறது. அதுவும் குறிப்பா சொல்ல போனா, அதாவது புத்தகத்துல உள்ளதை எடுத்து சொல்றதுங்கிறது வேற, அந்த புத்தகத்துல உள்ளதை எடுத்து சொல்லும் பொழுது தன்னுடைய சொந்த ஆற்றலையும் கலந்து சொல்கிறார்கள் பாருங்கள். அதுவும் கண்ணதாசனுடைய பழைய பாடல்லாம் அதை இசையோட பாடக்கூடிய இந்த காலத்து ஒரு பெண்ணுக்கு பக்குவம் இருக்கிறது என்றால் அது பெரிய விஷயம்.
இப்ப உள்ள இளைஞர் கவிஞர்கள் முற்போக்கு சிந்தனை உள்ள கவிஞர்களா இருக்கிறாங்க, நல்ல வரிகள்லாம் எழுதுறாங்க. அதை எடுத்து சொல்லுவது என்பது வேறு. கண்ணதாசனுடைய வரிகள் அந்த காலத்தினுடைய வரிகள், பிரசித்தமான வரிகள், எல்லோருடைய கவனத்திலும் ஈர்க்கப்பட்ட வரிகளை எல்லாம் இந்த காலத்து இளைஞர் தலைமுறையில அதுவும் பெண்கள் கொண்டு வந்து பொருத்தப்படுத்தி சொல்லுகிறது என்பது நான் அதை ரொம்ப பெருமையாக கருதுகிறேன். அதை இந்த புதுக்கோட்டை மண்ணில, ஏன்னா இப்ப புதுக்கோட்டையில் நிறைய கவிஞர்கள், எழுத்தாளர்கள், படைப்பாளர்கள், இதழ் எல்லாம் நிறைய வருது. அது ரெண்டாவது அமைப்புகளும் நிறைய வருது, வந்துட்டே இருக்கு. புதுக்கோட்டையில கலை இலக்கிய பெருமன்றம், முற்போக்கு இலக்கிய பெருமன்றம், அப்புறம் தமிழ் சங்கம், இது மாதிரி நிறைய இருந்தது. இப்போ நிறைய இதெல்லாம் வருது. நிறைய இலக்கிய அமைப்புகள் வர வேண்டும். அதுல புதுக்கோட்டையை பொறுத்தளவுல புதுக்கோட்டையில பழைய காலத்தில இருந்தே படைப்பாளர்கள் நிறைய உருவாக்கிய மண் இந்த மண் இல்லையா? அது அகிலன்ல இருந்து அகிலன்ல இருந்து கண்ணதாசன் கண்ணதாசன் வந்து சிறுகுடல் பட்டிக்காரர் இல்லை, பெரும்பாலும் புதுக்கோட்டையிலேயே தான் தங்கியிருந்தார். அவர் புதுக்கோட்டையில அவர் குடும்பத்தில் உள்ள சின்ன சின்ன பொருள்கள்லாம் கொண்டாந்து வித்துவிட்டு அங்கங்கே இருந்து அங்கங்கே சாப்பிட்டுக்கிட்டு தெரிஞ்சவர் கண்ணதாசன். நீங்க அவர் வரலாறுலாம் படிக்கணும். ஆக புதுக்கோட்டை மண் மிகப்பெரிய ஆளுமைகளை உருவாக்கிய மண். இப்போ நல்ல விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய நல்ல படைப்பாளர்களை எல்லாம் உருவாக்கி இருக்கிறது. உங்கள் எல்லோருக்கும் ஒருவேளை என்னுடைய வயதின் காரணமாக வாழ்த்தணும்னு போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். மற்ற வகையில் எந்த வகையான அந்த எனக்கு ஆற்றல் இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. உங்கள் எல்லோரும் மனமாற வாழ்த்துகிறேன். இங்கே வந்திருக்கக்கூடிய பெரியவங்கெல்லாம் இருக்கிறாங்க, நிறைய விஷயங்கள்.